மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது. இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரமே துன்பம் தான். மீனராசிக்காரங்க மனசில் தினம்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என் உயிரை வேணா நீ எடுத்துக்க, எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, எல்லாரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது, யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டு தனி மரமாக நிற்கிறேன், முக்கியமாக எனக்கு பிடிச்ச உறவுகளை நான் வந்து இழந்திருக்கேன், எதுக்கு சாமி மீனராசிக்காரங்களை நீங்கள் வந்து படைச்சிங்க, எல்லார்ட்டையும் வந்து அவமானப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இதுதான் எங்கள் வாழ்க்கையா, இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாங்கள் வந்து வாழணுமா அப்படின்னு நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாகவே இருக்குது. யாரிடமும் வந்து அந்த கோபத்தை வந்து வெளிக்காட்ட முடியல. உங்களுக்கு இந்த வருடம் தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை புரளி பேசுகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் வந்து உயரப்போகுது. என்னடா இது இவ்வளோ கீழே இருந்தால் திடீர்னு எப்படி இவ்வளோ மேலே உயரத்துக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி பொறாமைப்படக்கூடிய நாட்கள் வந்து வெகு தூரத்தில் இல்லை. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு நல்ல மாதத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். தையில் பார்த்திங்கன்னா வந்து நல்ல நல்ல முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து நடத்துவாங்க. அதாவது திருமண வரன் பார்க்குறதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வீடு பால் காய்ச்சறதாக இருக்கட்டும், ஒரு புதிய வீடு கட்டுறதுக்கு அதை ஸ்டார்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதாக, இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து தை மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த தை மாதத்தில் வந்து முருகனுக்கு ரொம்ப உகந்த மாதமாக வந்து கருதப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வந்து கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக வந்து ஒரு நாள் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசம்னு சொல்லக்கூடிய ரொம்ப விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றா வரது தான் வந்து தைப்பூசம். அந்த தைப்பூச விரதத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து 3 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு நிச்சயம் வந்து உங்கள் கஷ்டத்தை எல்லாமே போக்கி முருகனுடைய அருள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பாதி பேர் இருக்காங்க. இவங்க பிரச்சனையை வந்து தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நீங்கள் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே வந்து விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மீனராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க.
இந்த ஆண்டு மீனராசிக்கு முதல் மாற்றமே, நீங்கள் எந்த இடத்துல எல்லாமே வந்து அவமானப்பட்டீங்களோ அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மீனராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தன்னோட வீட்டு கஷ்டத்துக்காக வந்து தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்து தன்னோட குடும்பத்தை எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும் அப்படின்னு இரவு பகலாக உழைக்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. இனிமேல் வந்து மீனராசியை எதிர்த்தவளுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம் தான். யமனையை எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மீனராசி தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட தூய்மையானவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே கூட கடுகளவு கூட மற்றவங்களுக்கு பற்றி துரோகத்தை கொஞ்சம் கூட நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்போ கூட தனக்காக யாருமே இல்லையே, தனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே, நம்ம வந்து அடுத்தவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறோமே, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளுக்குன்னு கூட நிற்க சப்போர்ட் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கண்கலவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே வந்து நடக்க இருக்குது. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். சனி பகவானின் மூலம் உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது இருக்குமா இருக்காதா அப்படின்னு நிறைய பேருக்கு பல குழப்பங்கள் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் மூலம் உங்களுக்கு ஆபத்துங்கிறது மீனராசிக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இந்த ஆண்டு நிச்சயமாக வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமான வளர்ச்சியாக வந்து மீனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதனால கண்டிப்பாக முதல் ஒரு 3 மாதம் மட்டும் உங்களுக்கு 2024 கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி ஓரளவுக்கு சுமார் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்கள் தொழில் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, உங்களோட சம்பளம் உயர்வாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்காத லெவலில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நன்மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை வந்து அமையும். குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கியவர்களுக்கு முதல் 3 மாதத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இப்போ அடுத்து வர பார்த்தீங்கன்னா வந்து 10வதுக்கு 12க்கு பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாகும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் இந்த ஆண்டு உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும். கெட்ட சக்திகள் எதுவுமே வந்து உங்களை வந்து அண்டாது.
மீனராசிக்காரங்களாம் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கக்கூடிய பீப்புள், வசதியாக இருக்கக்கூடிய பீப்புள், பண தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு பெருசாக இருக்காது, நல்லா வசதி படுத்திய நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டம் எது வந்தாலும் ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. ஆனால் வந்து இன்னொரு கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்து மிடில் கிளாஸ் பீப்புள், அவங்க தான் வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு டெய்லியுமே வந்து கஷ்டப்படக்கூடிய நபர்களாக வந்து பெரும்பாலும் மீனராசிக்காரங்க இருக்காங்க. உங்களுக்கு மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அந்த பாசத்தையோ அன்பையோ திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா வந்து கூட வச்சுருப்பாங்களே தவிர அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து மீனராசிக்காரங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்வாங்க. தங்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு 5 ரூபாய் வந்து மனசார வந்து மற்றவங்களுக்கு வந்து செலவு செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாக தூங்குவாங்க. தை 1ஆம் தேதி முதல் 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை வந்து முன்னேற்றத்துக்கு கூடிய விரைவில் வந்து வரப்போகுது. இது நாள் வரைக்கும் வந்து உங்கள் வாழ்க்கையில் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே வந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணமாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுனால கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட சண்டையெல்லாம் வருது. இதை வந்து தேவையில்லாத ஒரு மூன்றாவது நபர், அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொண்ணோட அம்மாவாக இருந்தாலும் சரி, பையனோட அம்மாவாக இருந்தாலும் சரி, இவங்க சொந்தக்காரங்க யாராவது வந்து கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள தேவையில்லாமல் தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக வருது. கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கும்போது அதை நீங்கள் 4 சவத்துக்குள்ளே நீங்கள் 2 பேருமே வந்து பேசி முடிச்சிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாத ஒரு மூன்றாம் நபர் வரும்போது அது அந்த குடும்பத்தையே வந்து ரொம்ப வந்து சீர்குலைக்கிற நிலைமை வந்து கொண்டு வந்து விட்டுருது. அது மட்டும் கிடையாது, நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாத வந்து இன்னொரு குடும்ப பிரச்சனைக்குள்ள நீங்கள் போய் தலையிடாதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து. மீனராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். கூட இருக்க நண்பர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க. நீங்கள் நினைப்பீங்க என் ஃப்ரெண்டு ரொம்ப அவன் 10 வருஷமாக தெரியும், 15 வருஷமாக தெரியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. என் ஃப்ரெண்டு தானே, நான் எல்லாத்தையும் ஓப்பனாக ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. உங்கள் மீது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கண் திருஷ்டிகள் அதிகமாக இருக்குது. எப்படி இவன் நல்லா இருக்கிறான், இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட இருக்கிற நபர்களே வந்து பெரும்பாலும் அதிகமாக நினைக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் நீங்கள் இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரியன்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க, எவ்வளோ நகை வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி உங்களை பற்றி அதிகமாக பொறாமை ஒருத்தர் வந்து உங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா அதை எப்படி பொறாமப்படுவாங்களா, அந்த மாதிரி விஷயத்தை எதையுமே வந்து யார்ட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து எல்லாமே வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வந்து முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் அத்தனை கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. பெரும்பாலான நபர்கள் வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை நோக்கி போகிறாங்க. இந்த அதிகமாக வந்து ஆடம்பரம் பேராசையினால தான் வந்து நிறைய கடன் பிரச்சனைனால போய் மாட்டிக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் சம்பளம் வந்து ஒரு 30,000 25,000 இருக்குது அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு பைக்லேயோ உங்கள் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு அந்த அமௌண்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ எதிர்த்து வீட்டுக்காரர் ஒரு கார் வச்சிருக்கிறான், பக்கத்துக்கு ஒரு கார் வச்சிருக்கான், எனக்கு காரில் போகணும்னு ஆசையாக இருக்குது, என் ஒய்ஃப் வந்து காரில் போகணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு சம்பளமே 20,000 30,000 வாங்குவீங்க. நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா கட்டி ஒரு செகண்ட் ஒரு கார் வாங்கிட்டு வந்து அதுக்கு மாதம் 10,000 ரூபா வந்து இஎம்ஐ போகுதோ ஒரு அந்த மாதிரி போகிற இடத்துல உங்களால் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தை சமாளிக்க முடியாத நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதனால் மீண்டும் வந்து வேற எங்காவது கடன் வாங்கி அந்த அந்த மாதத்தை வந்து நீங்கள் கழிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அதிகமாக தேவை அதிகமாக வந்து ஆடம்பரத்தில் போய் சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. மீண்டும் வந்து நீங்கள் வந்து அதிகமாக ஆடம்பரத்தை நோக்கி போனீங்க அப்படின்னா இந்த 2025 உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக கண்டிப்பாக வந்து அமைஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து காசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக உபயோகிக்காமல் கரெக்டாக உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வராது. நிறைய மீனராசிக்காரங்களுக்கு அதிகமாக வந்து கடன் பிரச்சனைலாம் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. 2 லட்சம் கடன் இருக்குது, 4 லட்சம் கடன் இருக்குது, எப்படி நான் கடன் கட்ட போகிறேன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமண கடன் வாங்கி வச்சிருப்பீங்க, அது கூட ஒரு ரீசனபிள் தான். ஆனால் வந்து தேவையில்லாத ரீசன், அதாவது கார் வாங்குறேன் அது வாங்குறேன் ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் வந்து நிறைய ஃபேமிலி வந்து கடைசியில் வந்து நிறைய சிக்கல்களையும் நல்லா மன உளைச்சலையும் வந்து அதிகமாக வந்து தள்ளப்படுறீங்க. அதனால் வந்து இந்த மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2025 நீங்கள் நினச்சி பார்க்காத அளவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும்.